மனசுல இருக்கிறது வாய் வரைக்கும் வந்துருச்சுல்ல, அப்புறம் எதுக்கு சும்மா தோணுச்சு சொன்னேன்னு ஒரு மலுப்பல? துர்கா, நீ எதை நினைச்சு ஃபீல் பண்றேன்னு எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். ஓன் கௌரின்னு நினைச்சேன்னா சொல்லு, இல்லாட்டினா வேணாம்.
உடனே இப்படி சொல்லிடுவியே.
தெரியுதுல்ல, சொல்லு.
அதில்ல வீணாம்மா என்ன சொன்னாங்கன்னு கேட்டல கௌரி.
ம், என்ன சொல்லுச்சு அந்த மேனா மினிக்கி?
இப்ப உனக்கு தாலி பிரிச்சு போடுற ஃபங்க்ஷன்ல உன்னோட தாய் வீட்டு சீதனமா எவ்வளோ பவுன் போடுவாங்க? ஓஹோ, உனக்கு தான் அப்பா அம்மாவே கிடையாதுல்ல.
ஓ அதுவா? ஏன் துர்கா, அதெல்லாம் ஒரு ஆளுன்னு அது சொல்றதெல்லாம் நினைச்சு நீயே ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
என்ன இருந்தாலும் அவங்க சொல்றது உண்மைதான் கௌரி.
ம்,
எனக்கு அப்பா அம்மா இருந்திருந்தா கண்டிப்பா ஏதாவது அவங்களால முடிஞ்சதை செஞ்சிருப்பாங்கல்ல. நான் யாரும் இல்லாத அனாதை தானே.
நான் இருக்கும்போது இன்னொரு தடவை இப்படி பேசுன அப்புறம் எனக்கு கோபம் வந்துடும் சொல்லிட்டேன். உனக்கு அம்மா அப்பா இல்லைன்னு யார் சொன்னது? அதான் எல்லாமாவும் நான் இருக்கேன்ல, அது பத்தாது? கொஞ்சம் இரு.
ஏய் கௌரி, கோச்சிக்காத கௌரி, தெரியாம சொல்லிட்டேன்.
ம்,
அவசரப்பட்டு ஊருக்கு போறேன்னு சொல்லாத.
கவலைப்படாத, வந்த வேலை முடியாம கண்டிப்பா இங்கிருந்து போக மாட்டேன்.
கௌரி, இதெல்லாம் உன் அம்மாவோட நகையாச்சே.
உன் அக்காவோட நகைன்னு சொல்லலாமே. இதையெல்லாம் உனக்கு கொடுக்கணும்னு தான் நான் எடுத்துட்டு வந்தேன் துர்கா.
வேண்டாம் கௌரி, அக்கா உனக்குன்னு விட்டுட்டு போனது இது மட்டும்தான். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இதை மட்டும் நான் எடுத்ததே இல்லை. இது உனக்கு சேர வேண்டியது, நீயே வச்சுக்கோ.
என் அம்மா இத மட்டும் விட்டுட்டு போகல, என் துர்காவையும் தான் விட்டுட்டு போயிருக்காங்க. எனக்கு என் துர்கா மட்டுமே போதும். இந்த நகைய வச்சு அந்த மேனா மினுக்கிய மட்டும் இல்ல, இங்க இருக்க மொத்த பேரையும் மூக்கு மேல விரல வைக்க வைக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாரு.
என்ன பண்ண போற கௌரி?
பொறுத்திருந்து பாரு.
கௌரி, இப்பதான் கௌரி அம்மனை கும்பிட்டு முடிச்சேன். கண்ணு முன்னாடி நீ வந்து நிக்கிற. ம், ஆமா, காலையில இருந்து ஆளை காணோம். பெரிய மனுஷன் எங்க போயிட்டு வரீங்க?
இங்க என் துர்காவை ஒரு ஆளு அசிங்கப்படுத்துறதா நினைச்சு என்னென்னவோ பேசிருச்சு. அதுக்கு வாயால பதில் சொல்லாம செயல்லையே காட்டிடலான்னு நினைச்சேன். அதுக்காக தான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தம்மா.
நீ வாயால பதில் சொன்னாலே கேக்குறவங்க வாயடிச்சு போயிடுவாங்க. இதுல செயல்ல பதில் சொல்ல போறேங்கிற. ம், என்ன ஆக போதும்?
ஏன் கௌரிமா, நீ தான் அடுத்தவங்க பேச்ச பெருசா எடுத்துக்க மாட்டியே, இப்ப மட்டும் என்ன புதுசா?
என்னை பத்தி பேசியிருந்தா கவலைப்பட்டிருக்க மாட்டேன். என் துர்காவை பத்தி பேசிட்டா நான் எப்படி பதில் சொல்லாம இருப்பேன்?
கௌரிமா, இப்ப வரைக்கும் என்ன விஷயம்னு சொல்லவே இல்லையே.
சொல்றேன்.
ஆ?
உனக்கு தாலி பிரிச்சு போடுற ஃபங்க்ஷன்ல உன்னோட தாய் வீட்டு சீதனமா எவ்வளவு பவுன் போடுவாங்க?
என்னது இது? தாலி செயின் யாருக்கு?
என் துர்காவுக்கு நாளைக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதுக்கு தான் இது அவளோட தாய் வீட்டு சீதனம். ஏன் துர்காக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறவங்களுக்கு என் துர்காவுக்காக நான் அப்பாவா, அம்மாவா, அக்காவா, தங்கச்சியா, அண்ணாவா, தம்பியா எல்லாமுமா இந்த கௌரி இருக்கான்னு சொல்ல வேண்டாமா? அதுக்குத்தான் இந்த சீதனம்.
கௌரிமா, நிறைய பெரிய மனுஷங்க இந்த அளவுக்கு பக்குவமா நடந்துப்பாங்களான்னு தெரியல. ஆனா உனக்கு இந்த சின்ன வயசுல எவ்வளவு பக்குவம் இருக்கு. ஊர்ல இருக்கிறவங்க உன்னை எதுக்கு தெய்வ குழந்தை சொல்றாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்ப சொல்றேன், நீ கடவுளோட குழந்தைதாம்மா.
அண்ணே, பக்குவம் இந்த வயசுலதான் வரணும்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா வாழ்க்கையில அடி மேல அடி வாங்கி அனுபவங்கிற பாடத்தை அதிகமா யாரு கத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு பக்குவம் தானா வரும்.
தேவா, கௌரி கிட்ட இருந்து ஒரு பதில் வந்துச்சுன்னா அதுக்கு நம்ம திருப்பி கேள்வி கேட்கவே முடியாது.
ஆ ம்
அதுதான் கௌரி. உம்
உண்மைதான் நீ.
அது சரி கௌரி, ஆ தாலி செயின் வாங்குறதுக்கு காசு ஏது?
என் அம்மாவோட தோடு, வளையல், சின்னதா ஒரு செயின், இது எல்லாமே கொடுத்து மொத்தமா ஒரே ஒரு செயினா வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த செயினை நாளைக்கு என் துர்கா கழுத்துல தாலியா போட போறா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கௌரி. துர்கா ரொம்ப கொடுத்து வச்சவ.
ஏ குட்டி சாத்தான், என்னையவா குத்தி காட்டி பேசுற? உன்னையும் அந்த பரதேசி துர்காவையும் நாளைக்கு சபையில அசிங்கப்பட வைக்கிறனா இல்லையான்னு பாரு. தாய் வீட்டு சீதனமா கொடுக்கற, எப்படி கொடுக்கறேன்னு நானும் பாக்குறேன்.
கௌரிமா, பத்திரமா ரூம்ல வச்சுக்கோ, ஜாக்கிரதை.
ம்.
கௌரி, ஜாக்கிரதையா வச்சுக்கமா.
டேய், அந்த கிரே கலர் டிஷர்ட் போட்டு வாக்கிங் போறான்ல, அவன் தான் நம்ம டார்கெட்டு.
டேய், பார்க்க பொடி பையலா இருக்கான், அவனை நான் தனியாக டீல் பண்ணிக்கிறேன், நீங்களாம் வண்டியில் இருங்க.
ஏய் நில்றா. டேய், தாசன ஃபார்முலா என்னன்னு தெரியுமா தெரியாதா? சின்ன சம்பவம் பண்ணாலும் அதை ஊரே பேசணும். இங்க நாம வந்திருக்கிறது தாசனை தங்கச்சி மேட்ருக்கு. சம்பவம் தரமா இருக்கணும். சும்மா தனியா போய் போட்டு வரேன்ற. ஏய் வாடா.
சின்னையா, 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 அம்மா!
ஏய் துர்கா,
ஐயோ, ஐயோ, பாருங்களேன், அடிச்சிருக்காங்கன்னு.
டேய் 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 நில்லுங்கடா.
டேய் நில்லுங்கடா.
சார் சார் தலையில அடிபட்டிருக்கு.
டேய்
யார் போட்டு அடிச்சிருக்காங்களே.
புடா புடா அவனை நில்லுங்கடா.
டேய்
படுபாவிங்க, ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம இப்படி அடிச்சு போட்டு போயிருக்கானுங்களே.
துர்கா
சார் சார்
துர்கா துர்கா
ஒண்ணும் இல்லம்மா,
ஹாஸ்பிட்டலுக்கு தூக்குங்க சார்.
துர்கா, என்னாச்சு?
என்னமாச்சு?
சின்னையா, சின்னையா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலல்ல?
பாத்துமா. படுபாவிங்க, இப்படி அடிச்சு போட்டு போயிருக்கானுங்களே.
இல்ல, எனக்கு ஒண்ணுமே இல்ல துர்கா.
சார் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க சார்.
துர்கா, இங்க பக்கத்துல தான் ஹாஸ்பிடல், வா போலாம்.
ஆ கௌரி, துர்காக்கு தாலி செயின் செஞ்சுட்டா ஓகே. ஆனா அது மட்டும் செஞ்சுட்டா போதுமா?
எதுவுமே செய்யலைன்னு சொல்றதுக்கும் ஏதாவது செஞ்சாங்களேன்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குமா?
எல்லாத்துக்கும் பெரிய மனுஷிக்கிட்ட பதில் இருக்குமே.
ம்
சரி, இந்த பெரிய மனுஷிய விடவே மாட்டேன்னு ஒத்த கால்ல நின்னாங்க உங்க ஊர் மக்கள். ஆனா எப்படி வந்தீங்க? ம் கௌரி, யாருக்கும் தெரியாம வந்தீங்களா?
அம்மா, அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஏன் கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ம்
காஃபி எதுக்கு ஆத்தி கொடுத்தீங்க?
சின்ன புள்ளத்தனமான கேள்வி. ஆனா நீ கேக்கும்போது ம் கொஞ்சம் யோசிச்சுதான் பதில் சொல்லணும். ஏன்னா பெரிய மனுஷி காரணம் இல்லாம எதுவும் கேட்க மாட்டீங்களே. ம் ம் சொல்றேன். ஆ
ரொம்ப யோசிக்க வேணாம், மனசுல பட்டதை சொல்லலாம்.
ம் ம் காஃபிய சூடா அப்படியே கொடுத்தா அப்படியே கை சுற்றும்ல, அதனாலதான் ஆத்தி கொடுத்தேன்.
இப்ப நீங்க சொன்ன பதில காஃபிக்கு பதிலா என் பிரச்சனையில வச்சு பாருங்க.
ஆ
என்கிட்ட கேட்ட கேள்விக்கு பதில் தானா கிடைக்கும்.
ம் ம் எனக்கு தெரியல, நீயே சொல்லு.
ம் ஊரை விட்டு போக கூடாதுங்கிற பிரச்சனை அப்ப சூடா இருந்துச்சு, நான் வர முடியல. இப்ப அந்த பிரச்சனை ஆறி போயிடுச்சு, அதனால வந்துட்டேன்.
ஆ
தமிழ்ல ஆறுன சோறு பழைய சோறுன்னு அழகான ஒரு பழமொழி கூட இருக்கு.
ம் பெரிய மனுஷனா பெரிய மனுஷிதான்.
என்னாச்சுமா?
இப்படி ஒரு புள்ள கூட உங்க அம்மா அப்பாவுக்கு கூட இருக்க கொடுத்து வைக்கலல்ல.
ஆனா ஏன் துர்காவும் இந்த செல்ல அம்மாவும் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
சரி, காஃபியை குடி, அதுக்கப்புறம் ரூமுக்கு போலாம்.
ம்
கௌரி போதும், வா, அப்படியே நம்ம உள்ள போலாம், வா. ம், குடிச்சிட்டியா?
ம்
என்ன கௌரி, துர்கா ரூம்ல இருப்பான்னு வந்தா ஆளையே காணோம்.
ம் அவ மார்க்கெட் போயிட்டு வரேன்னு போனா. ஒருவேளை மார்க்கெட்டையே விலைக்கு வாங்கிட்டு வருவான்னு நினைக்கிறேன்.
ம், வாளு.
துர்கா, என்னாச்சு உனக்கு? தலையில கட்டு போட்டிருக்க, என்னாச்சு?
அசோக், துர்காக்கு என்னாச்சு? தலையில கட்டு போட்டிருக்கு. மார்க்கெட்டுக்கு போயிருந்தவள நீ கூட்டிட்டு வர.
அண்ணி, பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லை.
சின்னையா, துர்காக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
என்ன நடந்துச்சுன்னா, டாக்டர் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, தலையில லேசான அடின்னு சொல்லி காயத்துக்கு மருந்து கொடுத்துருக்காரு. இந்தாங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்தாலே போதும். கௌரி, துர்காவை இன்னைக்கு மட்டும் எந்த வேலையும் செய்ய விடாம பார்த்துக்கோ.
ம் ம்
ரெஸ்ட் கம்பல்சரின்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
ம்
துர்கா, உடம்பு பார்த்துக்கோ.
ம்
கௌரிமா, எல்லாமே நார்மல் டேப்லெட்ஸ் தான், சீக்கிரம் சரியாயிடும், பயப்படாத.
ம்.
துர்கா, அசோக் சொன்ன மாதிரி இன்னைக்கு நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், சரியா?
ம்
கௌரிமா, அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் அப்புறமா வரேன். துர்கா, நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ, வேலை செய்யக்கூடாது துர்கா, நான் போயிட்டு வரேன்.
சரிங்கக்கா.
ரொம்ப வலிக்குதா துர்கா?
என்னாச்சு துர்கா?
சின்னையாவுக்கு என் மேல அக்கறையெல்லாம் இருக்கு கௌரி. ஆனா ஏன் அவருக்கு பிடிக்கலன்னு தான் தெரியல.
அதுக்கு காலம்தான் பதில் சொல்லும் துர்கா. நீ எதை பத்தியும் யோசிக்காம நல்லா ரெஸ்ட் எடு. நடப்பதெல்லாம் நன்மைக்கே.
அக்கா, வெயில் நேரத்துல ஜில்லுன்னு மோர் குடிக்கிறது எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா?
ஏண்டி சொல்ல மாட்டேன்?
ம்.
இங்க ஒருத்தி அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம டென்ஷன்ல இருக்கேன். உனக்கு ஜில்லுன்னு மோர் கேக்குதா?
ஏன்க்கா, நான் என்ன ஏன் ஆசைக்கா மோர் குடிக்கிறேன்? அந்த வெறும் பையமாவ தலையில அடிபட்டு வந்ததை நினைச்சு சந்தோஷத்துல மோர் குடிக்கிறேன்.
குடி குடி, நல்லா குடி. அந்த வெறும் பையன் அவ நம்ம குடிய கெடுக்க வலை விரிச்சிட்டு இருக்கா. நீ சில்லுன்னு மோர குடி.
என்னக்கா சொல்றீங்க?
ஏண்டி நடக்கிற விஷயத்த வச்சு அது ஏன் நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா?
அக்கா, சத்தியமா உங்க அளவுக்கு என்னால யோசிக்க முடியலக்கா. ஆனா நீங்க இப்படி கேக்குறத பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி பயமா இருக்குக்கா. என்ன யோசிக்கிறீங்கன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கக்கா.
அந்த விளங்காதவளை கண்டாலே கடுப்பாகுற நம்ம அசோக் இன்னைக்கு அவளுக்கு வைத்தியம் பார்த்து கூட்டிட்டு வந்திருக்கானா அதுக்கு என்ன அர்த்தம்? பட்டிக்காட்டு பரதேசி நம்ம அசோக்க மயக்க ஆரம்பிச்சிட்டான்னு தானே அர்த்தம்.
ஆ.
ஓநாய்க்கு ஊளையிட கத்து கொடுக்கணுமாங்கிற மாதிரி வேலை செய்யறதுக்காக வந்து இன்னைக்கு நடு வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கிறவளுக்கு கிரிமினல் புத்திய கத்து கொடுக்கணுமா என்ன? அசோக்குக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி நடிச்சு அவன் பரிதாபத்தை சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அவனை மயக்கி அவனை தன்னோட வலையில சிக்க வச்சு கடைசியில இந்த வீட்ல முழுசா உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிருவா. கள்ளிச்செடிய முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிடணும். இல்லன்னா அது வளர்ந்து நம்ம கையவே குத்தி பதம் பாக்கும்.
அம்மாடி, இதுக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய விஷயம் இருக்காக்கா?
ம்.
அக்கா, நீங்க சொல்ல சொல்லதான் இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. இத இப்படியே விடக்கூடாதுக்கா. அந்த சிறுக்கிய நம்ம அசோக் பக்கத்துல நெருங்க விடவே கூடாது.
காவேரி, உன் வீட்டுக்காரர் வராரு.
ம்
நீ எதையும் காட்டிக்காம கொஞ்சம் அடக்கி வாசி.
ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? ரொம்ப நல்லதா போச்சு. துர்காவுக்கு நடக்க போற தாலி பிரிக்க போடுற ஃபங்க்ஷன் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடக்கணும்னு அண்ணன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கிறது உங்க கையில தான் இருக்கு.
ஏங்க, அதான் பெரியவர் அப்பவே சொல்லிட்டாருல்ல, இப்ப நீங்க வேற தனியா இங்க வந்து சொல்லணுமா?
எல்லாம் காரணமா தான் அண்ணன் இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கணும்னு ஆசைப்படுறாரு.
அப்.
அந்த ஆசையில மண்ணு விழுந்துடக்கூடாது பாரு. அதுக்கு தான் தனியா வந்து கொஞ்சம் அழுத்தம் திருத்தமா சொல்றேன்.